ஆதி முதல் அந்தம் வரை இருக்கக்கூடிய அனைத்து விதமான செயல்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒன்று என்றால் அது பணமாகத்தான் இருக்க முடியும். பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே என்று அன்றைய காலத்திலே கூறியிருக்கிறார்கள். அது இப்பொழுதோ மிக மிக அற்புதமாக பொருந்தக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. ஒருவருக்கு பணம் எந்த அளவிற்கு இருக்கிறதோ அந்த அளவிற்கு அவருக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். அதேபோல் பணம் இல்லாதவரிடம் என்னதான் நல்ல குணங்கள் இருந்தாலும் அவரை யாரும் மதிக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட பணத்தை பெறுவதற்கு நாம் கடினமாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். கடினமாக உழைத்தாலும் ஒரு சிலருக்கு பணவரவு ஏற்படுவதில் தடைகள் தாமதங்கள் உண்டாகும். அப்படிப்பட்டவர்கள் சிவபெருமானை எந்த முறையில் வழிபட்டால் பணவரவு அதிகரிக்கும் என்றுதான் இந்த ஆன்மீகம் குறித்த பதிவில் நாம் பார்க்கப் போகிறோம். பொதுவாக பணம் தொடர்பான பிரச்சனைகளை நாம் சமாளிக்க வேண்டுமென்றால் நாம் மகாலட்சுமியின் அருளை பெற வேண்டுமென்றுதான் அனைவரும் கூறுவார்கள். அப்படிப்பட்ட மகாலட்சுமியே தன்னிடம் இருக்கக்கூடிய அனைத்து விதமான செல்வங்களை இழந்த சூழ்நிலையில் சிவபெருமானை நினைத்து தவமிருந்துதான் இழந்த ஐஸ்வர்யம் அனைத்தையும் பெற்றார்கள் என்று புராணங்கள் கூறுகின்றன. அதோடு மட்டுமல்லாமல் குபேரருக்கு செல்வ சம்பத்துக்களை வாரி வழங்கிய கடவுளாகவும் சிவபெருமான் திகழ்கிறார். அதனால் நம் சிவபெருமானை வழிபட்டோம் என்றால் நாம் இழந்த செல்வத்தையும் பணவரவையும் பெற முடியும். மகாலட்சுமிக்கு உரிய கிழமையான வெள்ளிக்கிழமையன்றுதான் இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும். எப்பொழுது போய் வெள்ளிக்கிழமையன்று வீட்டில் பூஜைகள் அனைத்தையும் முடித்துவிட்டு அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு செல்ல வேண்டும். அவ்வாறு செல்லும் பொழுது தங்களால் இயன்ற அளவு விபூதியை வாங்கிக் கொண்டு செல்ல வேண்டும். எந்த நேரத்தில் சிவபெருமானுக்கு அபிஷேகம் நடக்கும் என்பதை முதல் நாளே கேட்டு தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். அந்த நேரத்திற்கு ஏற்றவாறு விபூதியை வாங்கிக் கொண்டு சிவாலயத்திற்கு சென்று அங்கு அபிஷேகம் நடக்கும் பொழுது நாம் வாங்கி வந்த விபூதியை கொடுக்க வேண்டும். அபிஷேகம் செய்து முடித்த பிறகு அபிஷேகம் செய்த விபூதியை வாங்கி வந்து வீட்டில் ஒரு பச்சை நிற பட்டு